ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மாமல்லபுரம் ம.தி.மு.க அலுவலகத்தில் மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் திரண்டு வைகோவுக்கு எதிராக கோஷம் எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். ம.தி.மு.க துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா துரோகம் செய்ததாக வைகோ கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாமல்லபுரத்தில் உள்ள ம.தி.மு.க அலுவலகத்தில் மல்லை சத்யாவின் ஆதரவாளர்கள் திரண்டு வைகோ மற்றும் துரை வைகோவுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். தங்கள் கார்களில் இருந்த ம.தி.மு.க கொடிகளை அகற்றியும் ம.தி.மு.க கட்சி சின்னம், வைகோ படம், ஸ்டிக்கர்களையும் கிழித்தும் கட்சியிலிருந்து விலகுவதாக கூறி எதிர்ப்பை தெரிவித்தனர்.
பேரறிஞர் அண்ணா புகழ், பேரறிஞர் அண்ணா புகழ், பேரறிஞர் பெரியார் புகழ், திராவிட இயக்கம், திராவிட இயக்கம், திராவிடம், மல்லை சத்யா, மல்லை சத்யா, மாவீரன் மல்லை சத்யா, மாவீரன் மல்லை சத்யா.
ஒன்றிய செயலாளர் வண்டி தூக்கி போடு. மாவட்ட துணை செயலாளர் 15 வருஷம் இருந்த
மாவட்ட துணை செயலாளர்
பின்னர் மாமல்லபுரம் நகர ம.தி.மு.க செயலாளர் பாபு செய்தியாளர்களை சந்தித்து மல்லை சத்யா எந்த கட்சியில் சேருகிறாரோ அதன்படி தாங்களும் அந்த கட்சியில் இணைந்து அவர் பின்னால் அரசியல் பயணம் மேற்கொள்வோம் என்றார்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.